ஹலோ, இன்னைக்கு புது டைப் பேக் ஒன்று தைக்கிறதுக்கு tutorial பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ரெக்டாங்கிளில் ஒரு துணி கட் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு பேப்பர் கட்டிங் எடுத்துட்டா ரொம்ப ஈஸியாக இருக்கும். டைரெக்டாக துணியில் கட் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு நியூஸ் பேப்பரில் இருபத்தி நாலு இன்ச்சு நீளம், பதினேழு இன்ச்சு அகலம் அந்த மாதிரி ஒரு பேப்பர் கட்டிங் எடுத்துப்போம். Twenty four inch length, breadth seventeen inch அந்த மாதிரி ஒரு கட்டிங் எடுத்துப்போம். அதை நாலாக மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃபோல்டு, அதுக்கப்புறம் ஒரு ஃபோல்டு, நாலாக மடிச்சுக்கிறோம். மடிச்சுட்டு அந்த லெங்க்த்து சைடு இருக்கு இல்லையா, அதுலேருந்து எட்டு இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிப்போம். இந்த லெங்க்த்து சைட்லேருந்து எட்டு இன்ச்சில் ஒரு மார்க்கு, அதுக்கப்புறம் அந்த சைட்லேருந்து சிக்ஸ் இன்ச்சஸ்க்கு ஒரு லைன் மாதிரி கிழிக்கிறோம். ஆறு இன்ச்சுக்கு அந்த எட் எட்டு இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல ஆறு இன்ச் அளவுக்கு ஒரு மார்க். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் இந்த பேக் கட்டிங். நாலாக மடிச்சிருக்கோம் இல்லையா, இது ஆறு இன்ச்சு அந்த லெங்க்த் சைட்லேருந்து எட்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டுருக்கோம். இதை கட் பண்ணிக்க போகிறோம். அந்த ஆறு இன்ச்சோட நிறுத்திடணும், எக்ஸ்ட்ரா கட் பண்ணக்கூடாது. ஆறு இன்ச்சு மார்க் பண்ணிட்டு அதோட நிறுத்திடணும். அப்புறம் இந்த ஷார்ப்பாக இருக்கிற எட்ஜை நம்ம கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பாக பண்ணிக்கிறோம். இந்த பேக்கோட ஷேப்பே அதுதான். அது மாதிரி இந்த இந்த ஆறு இன்ச்சு கட் பண்ணியிருக்கிறதுலேயே ஒரு ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான். ரொம்ப ரவுண்டாக பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக அந்த கார்னர்ஸை மட்டும் எடுத்துனா நல்லாயிருக்கும். இப்போ கட் பண்ண பேப்பர் இப்படி தான் இருக்கும். இதை வந்து நம்ம துணியில் வச்சு தைக்க போகிறோம். நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு லஞ்ச் பேக் மாதிரி கொடுக்குறதா இருந்தால் பழைய பேண்ட் பீஸில் கூட தைக்கலாம். இல்லாட்டனாக்கா இந்த ஷாப்பிங் பேக் இருக்கும் இல்லையா, சரவணா, போத்தீஸு, அதெல்லாம் ஹேண்டில் போனதுக்கப்புறம் அதில் கூட இந்த மாதிரி தைக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும், நல்ல வெயிட்டும் தாங்கும், மாடலும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏதாவது காய் வாங்குறதுக்கும் எடுத்துகிட்டு போகலாம். மல்டி பர்பஸ் பேக் இது. இப்போ இதை வந்து இந்த மாதிரி தான் என்கிட்ட இந்த ஒரு குர்த்தி தைச்ச பே பேலன்ஸ் துணி இருந்தது. அதுக்கப்புறம் சாதாரண நான் ஓவன் துணி, இந்த லாண்ட்ரிக்கு போட்டு ட்ரை கிளீனுக்கு போட்டு வரும் இல்லையா, அதில் வந்த துணி தான் அந்த வெள்ளை துணி. அதை லைனிங் மாதிரி கொடுக்க போகிறேன். ஏன்னா அது நார்மல் காட்டன் கிளாத் ரொம்ப பத்லாவாக இருக்கும். ஸோ லைனிங் கொடுத்து கொஞ்சம் நல்லா திக்காக தைக்க போகிறேன். அந்த பேப்பர் கட்டிங் வச்ச உடனே இந்த மாதிரி தான் இருக்குது. கரெக்டாக இருபத்தி நாலு இன்ச்சு பதினேழு இன்ச்சில் பேப்பர் கட்டிங்கு. அதை நாலாக மடிச்சுட்டு அதோட கார்னர்ஸ்லாம் எடுத்துட்டோம், நம்ம ஷேப் பண்ணிட்டோம். இந்த பீஸையும் நாலாக மடிச்சுட்டு அந்த பேப்பர் கட்டிங் வச்சுட்டு இப்படி கட் பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட்டிங். அவ்வளோதான், சிம்பிளான பேகு.
இப்போது மிஷினில் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரே ஒரு பக்கத்தை மட்டும் விட்டுட்டு பாக்கி எல்லா பக்கமும் ஓரமாக அப்படியே தைச்சிட்டு வரணும். அந்த லைனிங் துணி அதையும் சேர்த்து கார்னர்ஸை மட்டும் அப்படியே தைச்சிட்டு வரணும். இது வந்து Thread organization என்னோட சேனலில் நான் போட்டிருக்கேன். இதோட link வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க ஒரு தடவை பார்த்துக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் Thread organization. இப்போ மேட்சிங் நூல் பாபின் எடுக்க போகிறோம் நம்ம, அதுக்காக தான் எடுக்கிறப்போ. ஸோ மிஸ் பண்ணவங்களும் கொஞ்சம் வாட்ச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. மேட்சிங் நூல் செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ கார்னர்ஸ் எல்லாம் தைச்சிட்டு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன், இப்போ ஹேண்டில் தைக்க போகிறேன். ஒரு ரெண்டரை இன்ச் அகலத்துக்கு பத்து பத்து இன்ச் நீளம், ஒரு ஒரு ஹேண்டிலும் பத்து இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு அகலம். இந்த ஸ்பாஞ்ச் கூட என்னன்னாக்க ஷர்ட் வாங்குறப்ப உள்ளுக்குள்ள ஒரு கார்ட்போர்டு அட்டை மாதிரி கொடுத்துருப்பாங்கல்ல, அதுல இருந்த ஸ்பாஞ்ச் தான். அதை வேஸ்ட் பண்ண வேண்டான்னு ஹேண்டிலுக்குள்ள ஸ்பாஞ்ச் வச்சு தைக்கிறேன். ஸோ கேரி பண்ணின்னு போகிறப்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த துணிக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரென்த் கொடுக்குங்கிறதுனால தான் காட்டனோட அந்த ஸ்பாஞ்சும் வச்சு தைக்கிறேன். லுக்கு நல்லா இருக்கும். அதை அப்படியே மடித்து உள்ளுக்குள்ள ஸ்பாஞ்சை வச்சு அப்படியே மடித்து நம்ம தைக்கிறோம். ஸோ ஹேண்டில் ஃபஸ்ட்டு முடிச்சுக்கலாம். பத்து இன்ச்சு நீளம், ரெண்டரை இன்ச்சு அகலத்துக்கு ஹேண்டில். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா மூணு இன்ச்சு கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதை அப்படியே ரெண்டாக கட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம ஹேண்டில் பேக்கோட ஹேண்டில் முடிஞ்சு போயிடுது. இப்போது மெயின் பீஸு, இதில் இந்த லைனிங் கிளாத்தும் அதுவும் சேர்த்து ஓரமாக அப்படியே தைச்சிட்டு வரோம். மெல்லிசாக தையல் போடுறோம். இது வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் பேக் உங்களோட கிளாத்தில் இருந்ததுன்னா கரெக்டாக பேக் சைடு வந்து வெளிப்பக்கம் இருக்கிற மாதிரி ஃப்ரண்ட் சைடு உள்ளே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது வந்து ஃப்ரண்ட் பேக்கெல்லாம் கிடையாது, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால நான் அப்படியே வச்சு தைச்சிட்டேன். அது மாதிரி அந்த உள்ளுக்குள்ளே கட் பண்ணி வரா மாதிரி இருக்கு இல்லையா, அந்த எட்ஜஸ் எல்லாம் இப்போ நம்ம திருப்ப போகிறோம். எல்லா ஓரமும் தையல் போட்டோம். திருப்புறதுக்கு முன்னாடி இந்த கார்னர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, எட்ஜஸ் உள்ளுக்குள்ளே, அதெல்லாம் கொஞ்சம் கார்னரை கட் பண்ணி விட்டுட்டோம்னாக்க நம்ம இந்த பக்கம் திருப்புறப்போ கரெக்டாக அந்த ஷேப் கரெக்டாக தெரியும். ஷார்ப் எட்ஜெல்லாம் கரெக்டாக நல்லா வரும். கார்னர்ஸை கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், திருப்பின உடனே பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த கர்வ்ஸு அந்த ஷார்ப் எட்ஜு இதெல்லாம் நீட்டாக வரும். இப்போ திருப்புறப்ப தெரியுதா? இதுக்கு தான் சொன்னேன் உள்ளுக்குள்ளே கட் பண்ணி வச்சுக்கணுன்ட்டு. இப்போ திருப்பிட்டோம் இல்லையா, இப்போ மேலே அப்படியே ஒரு படிமான தையல்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படியே கார்னர்ஸில் அப்படியே ஒரு தையல் போட்டுன்னு வந்துட்டோம். ஸோ டபுள் ஸ்டிச் ஆகிடுது இந்த பேக்கு. இப்போ ஒரே ஒரு ஓரம் மட்டும் நம்ம விட்டுட்டு, ஏன்னா திருப்பணுங்கிறதால ஒரு ஓரம் விட்டுட்டு மற்ற எல்லாம் தைச்சோம் இல்லையா, அதையும் உள்ள மடக்கி தைச்சிக்கலாம். இப்போதான் பேக்கோட ஷேப் பார்க்க போறீங்க. இந்த கார்னர் மாதிரி வருது இல்லையா, அந்த கார்னரை இப்படி மடக்கி வச்சுட்டு இந்த கார்னர் இப்படி மடக்கினா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் வருது பாருங்க.
தெரியுறதா? இப்போ ஒன்று மேலே ஒன்று அந்த வளைவாக நம்ம கட் பண்ணி விட்டு ஷேப்பு பதியும். இந்த கார்னர் இதை எடுத்து இப்படி மடக்கி விட போகிறோம். அதே மாதிரி ஆப்போசிட் பக்கத்தில் இருக்கிற இந்த கார்னரை இப்படி மடக்கினா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் வருது பாருங்க. இதை சாக் பீஸால் மார்க் பண்ணிட்டோம்னா அப்படியே மிஷினில் வச்சு நம்ம தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த இடத்த ஒரு எந்த இடத்துல வளைவாக பதியறதோ, ஏன்னா அந்த ஏறத்தாழ இல்லாமல் நீட்டாக வச்சுக்கலாம். அப்படியே ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். மிஷினில் இதை வச்சு தைக்கிறப்போ மிஸ் ஆகாமல் நீட்டாக வரும். அதே மாதிரி அந்த சைட்லேயும் அந்த கார்னர் எடுத்து இப்படி போடுறோம். இந்த சைடு கார்னரையும் ஒன்று மேலே ஒன்று இப்படி போட்டோம்னாக்க லெவல் பார்த்து ஏறத்தாழ இல்லாமல் போட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். ஸோ மிஷினில் தைக்கிறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். உள்ளுக்குள்ளே கொஞ்சம் ஃப்ளிப் இருக்கும் இல்லையா, அந்த ஃப்ளிப்பையும் அதை தைச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த வளைவை தைச்சிடுறோம், கம்ப்ளீட் பண்ணிடுறோம். இந்த மார்க்கிங் தெரியறது இல்லையா வெள்ளை சாக் பீஸால், அந்த மார்க்கோட நீட்டாக பண்ணுறோம் நம்ம. ஜஸ்ட்டு ஒரு தையல் போதும், அதில் ஒன்றும் பெருசாக ரெண்டு ஸ்டிச்செல்லாம் தேவை கிடையாது. ஏன்னா உள் பக்கமும் அதை அதே மாதிரி கார்னர் இது வளைவாக மடைச்சி தைக்க போகிறோம் இல்லையா, ஒரே ஒரு ஸ்டிச். இதை எடுத்துட்டு அப்படியே உள்ள எவ்வளோ எவ்வளோ தூரம் எக்ஸ்ட்ரா இருக்கோ அந்த இடத்த அப்படியே தைச்சிட்டு போகிறோம். அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சிடும். இப்போ இது வந்து காட்டன் துணிங்கிறதுனால லுக்கும் நல்லா தான் இருக்குது. சிந்தட்டிக்லையும் தைச்சிக்கலாம். லைனிங் துணி கொடுத்தோன்னா சிந்தட்டிக்கில் இன்னும் ஸ்டிஃபாக நல்லாயிருக்கும். இப்போ தைச்ச உடனே பாருங்கள், ஒன்று மேலே ஒன்று பதிஞ்சிட்ருக்கும். தெரியுறதா நீட்டாக? உள்ளேயும் தைச்சிட்டோம், இந்த பக்கமும் தைச்சிட்டோம். இப்போ கீழே ஃப்ளிப் மாதிரி தொங்குறது இல்லையா, அதை அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு தையல் போட போகிறோம். ஸோ கீழே ஓப்பன் இருக்கிறது இல்லையா, ஓப்பன் இப்போ க்ளோஸ் பண்ணுறோம். அந்த ஃப்ளிப் மாதிரி தொங்குறத அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வச்சு அது மேலேயே ஒரு தையல் போடுறோம். இந்த பாருங்க, தையல் போட்டோம் நம்ம. ஸோ பேஸு கரெக்டாக ரெக்டாங்கிள் ரெடி ஆகிடுது. இப்போ இப்போ பாருங்க, பேக் உள்ளே எப்படி இருக்கு பாருங்க, புது வித்தியாசமாக இருக்கும் டிசைனாக. இப்போ கீழே அந்த ஃப்ளிப் தொங்குறது இல்லையா, அதை அப்படியே சைடில் மடக்கி கொண்டு வந்துட்டு சைடில் மார்க் பண்ணிட்டு ஒரு தையல் போட போகிறோம். இந்த பாருங்க, இந்த சைட்லேயும் இந்த ஃப்ளிப் மாதிரி தொங்குறத இப்படி இப்படி பதிய வச்சுட்டு ரெண்டு பக்கம் மட்டும் மார்க் பண்ணிட்டு ரெண்டு பக்கம் மட்டும் தைக்க போகிறோம். அப்போ ஒரு பவுச் மாதிரி நமக்கு கிடைக்கும். இந்த இடத்துல இந்த இடத்துலையும் ஒரு தையல் கரெக்டாக கீழே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு தைச்சோம்னா அதே மாதிரியே மிஸ் ஆகாமல் கரெக்டாக இருக்கும்.
பேகும் நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த பாருங்க, தையல் போட்டுட்டேன். இப்போ தையல் போட்டப்புறம் எப்படி இருக்குது பாருங்க, நீட்டாக பேக் உள்ளுக்குள்ளே எப்படி ஷேப் தெரியுது பாருங்க, அழகாக ஒரு பவுச் மாதிரி இருக்குது பாருங்க. இது எக்ஸ்ட்ரா சைடில். இப்போ நம்ம ஹேண்டில் முன்னாடியே தைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் கரெக்டாக எந்த இடத்துல வருதுன்னு பார்த்து மார்க் பண்ணிட்டு பேப்பரை பென்னால் அப்புறமா அதை ஜாயின் பண்ணிடுங்க. ஸோ நம்மளோட பேகு டிஃப்ரெண்ட்டான புது ஷேப்பில் ஒரு பேக் ரெடி ஆகிடுது. பார்க்க ரொம்ப லுக்கு நீட்டாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இப்போ குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸுக்குன்னு இதை ரெடி பண்ணோம்னாக்க சைடில் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கர்ச்சீஃப் கூட வச்சு விட்டுடலாம். உள்ளுக்குள்ளே வந்து இது சப்போஸ் இந்த மாதிரி ரொம்ப கொஞ்சம் ஹைட் கம்மியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னாக்க நம்ம எட்டு இன்ச்சு கட் பண்ணோம் இல்லையா, முதல்ல மார்க் பண்ணோமே, அந்த எட்டு இன்ச்சை நீங்கள் பத்து இன்ச்சாக வச்சுக்கோங்க. ஆறு வந்து ஒரு இன்ச்சு மட்டும் ஜாஸ்தி பண்ணி ஏழு. ஸோ எட்டுக்கு ஆறு, அது வந்து பத்துக்கு ஏழு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஹைட்டு பேக்கோட ஹைட் கிடைக்கும். இந்த மாடலில் நீங்களும் ஸ்டிச் பண்ணி பாருங்க. இந்த வித்தியாசமான ஒரு புது டிசைன் பேகு எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட கமெண்ட்ஸை VEDHA'S cornerல ஷேர் பண்ணுங்க.